லவ் பண்ணுறீங்க, யார் பண்ண வேண்டாம்னா லவ் பண்ணுங்க. ஆனால் ஒரே மாதத்தில் அவங்க தனியாக கூப்பிட்டாங்கன்னா அவங்க பின்னாடி தனியாக போகிறது, ஏதாவது காட்டு பக்கம் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு போகிறது, எங்கேவாது லாட்ஜில் ரூம் போடுறது, இல்லை எங்கேவாது கோயில் அதிகமாக இருந்தால் அங்கே போய் ரூம் போடுறது. ஏன் அந்த தப்பு செய்கிறீங்க நீங்கள்? அப்படி என்ன உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் அனுபவித்து பார்க்கணுன்னு ஒரு ஆசை? தப்பு செய்யாதீங்க. அம்மா அப்பா எவ்வளோ நம்பிக்கையோடு உங்களை ஸ்கூல் காலேஜஸ் அனுப்புகிறாங்க, ஹாஸ்டலில் தங்கி படிக்க அனுப்புகிறாங்க, இல்லை வெளியூர் வேலைக்கு அனுப்புகிறாங்க. நம்பிக்கை தானே? ஏன் அந்த நம்பிக்கையை உடைக்கிறீங்க? உங்கள் அம்மா அப்பாலாம் அதான் செஞ்சுட்டு வந்திருப்பாங்களா? இல்லை. உங்கள் அம்மா அப்பா அந்த தப்பை செய்யலைன்னா நீங்களும் அந்த தப்பை செய்ய மாட்டீங்கிறத நம்பிக்கை. நம்ம அந்த தப்பை செய்யலை, நம்ம பொண்ணு அதை செய்ய மாட்டான்னு அவங்க நினைக்கிறாங்க பாருங்கள், அதை நம்பி விடுறாங்க பாருங்கள், அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை ஏன் உடைக்கிறீங்க? எதை எப்போ தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஏஜ் லிமிட் இருக்குது, சரிங்களா? ஆண்கள் வந்து நீ தான் என் உயிர், மற்றதெல்லாம் என் மயிருன்னு சொல்லி கூப்பிட்றாங்க, என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு நிறைய செலவு பண்ணுறாங்க. அதை பார்த்து ஆன்னு வாயை பொளந்துட்டு விழுந்துடுறீங்கல்ல, அதே ஆண்கள் தான் கேட்குறாங்க கல்யாணத்தப்போ நீ சுத்தமாக இருக்கியா, இதுக்கு முன்னாடி நீ எந்த தப்பும் பண்ணது இல்லையா, பரவாயில்ல சொல்லு, உண்மையை சொல்லு, நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன், நானும் என்னை பற்றி ஃப்ராங்காக சொல்கிறேன், நீயும் உன்னை பற்றி சொல்லுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள பற்றி அவங்க ஃப்ராங்காக சொல்ல மாட்டாங்க. பெண்கள் என்ன சொல்லிடுவோம், ரொம்ப பலவீனமானவர்கள் பெண்கள் மனசு, அப்படியே எல்லாத்தையும் கொட்டிடுவோம். ஆனால் சொல்ல மாட்டாங்க அவங்க. அவங்க 1000 தப்பு பண்ணியிருப்பாங்க, ஆனால் பெண் மட்டும் சுத்தமாக வேணும்னு. அப்போ அந்த பெண்கள்ங்கிற நீங்கள் என்ன பண்ணணும்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே சுற்றி பார்க்குறது, அங்கே போகிறது, இங்கே எத்தனையோ காதலர்கள் தொடாமலே காதலிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உன்னை தொடுவாங்கன்னு ஒரு தன்னம்பிக்கையோடு லவ் பண்ணுறவங்கலாம் இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு சில பெண்கள், முக்கால்வாசி பெண்கள் வந்து அவசரப்படுறீங்க. ஆண்கள் கூப்பிட்டா ஏன் உடனே பின்னாடி போகிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. உங்கள் அந்த அந்த படிப்புங்கிறது தான் வானத்தையே தொடலாம். படிப்புங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை முதல்ல கவனம் செலுத்துங்க. இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு தப்பு பண்ணிடுறீங்க. உங்கள் வயசு 2 4 4 செவத்துக்குள்ளே ஒரு ரூமில் நீங்கள் 2 பேர் இருக்கீங்கன்னா அண்ணன் தங்கச்சி மாதிரிலாம் இருக்க முடியாது. ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்துடும், கோ இன்சிடென்ட் கூட நடக்க வாய்ப்பு இருக்குல்ல. அப்போது உங்களுக்கு ஏதோ திடீர்னு ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிடுறீங்க. எவ்வளோ பெரிய அசிங்கம், எவ்வளோ பெரிய கேவலம். உங்கள் அம்மா அப்பா எவ்வளோ கையை கட்டி நிற்பாங்க ஊர் முன்னாடி. அவங்க 4 பேருக்கு ஒரு நல்ல அறிவுரை சொல்ல முடியுமா? உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு எவ்வளோ அசிங்கம், அக்கா தங்கச்சிக்கு எவ்வளோ அசிங்கம். நீங்கள் ஒரு பெண் செய்கிற தப்பு. ஏன்னா ஒரு ஆணும் பெண்ணும் தப்பு செய்கிறாங்க அப்படின்னா அது ஆணுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது, பெண்ணுக்கு தான் பிரச்சனை. அதனால் எத்தனை பெண்கள் இறந்துருக்காங்க தெரியுமா? எத்தனை பெண்கள் பிள்ளையை பற்றி எங்கேயோ குப்பையிலையும் சாக்கடையிலையும் போடுறது, ட்ரெயினில் போடுறது, ஆசிரமத்தில் விடுறது, அவங்க எத்தனை பெண்கள் இருக்காங்க தெரியுமா? நீங்கள் தவறு செஞ்சுட்டு ஒரு உயிரையே தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுறீங்க, ஒரு உயிரையே அழிச்சிடுறீங்க. அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க உங்கள் அவசர ஆத்திரத்துக்கு. அதென்ன வயசு திமிருன்னு தானே சொல்ல முடியும். இருக்க முடியல. நீங்களும் படம் பார்த்துட்டு கெட்டு போறீங்கன்னு தானே அர்த்தம். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தா அந்த பிள்ளையும் அப்படி தான் இருக்கும்.
ஒட்டுமொத்த வகைராவையே நீங்கள் எல்லாம் கேவலப்படுத்தி கெட்டடிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன அவ்வளோ அவசரம்? படிப்பில் கவனம் செலுத்துங்க. இல்லை படிக்கலையே வேலை செஞ்சுட்டீங்களா, வேலையில் கவனம் செலுத்துங்க. லவ் பண்ணுறவன் எல்லாம் கல்யாணம் பண்ணிப்பான்னு சொல்ல முடியுமா? அவனுக்கு திடீர்னு ஒரு சூழ்நிலை ஏற்படலாம், உனக்கு வேணாங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இல்லை நீ அவனை விட ஒன்று பெட்டராக பார்த்தா நீ விட்டுட்டு போவ, உன்னை விட ஒரு பெட்டராக பார்த்தா அவன் விட்டுட்டு போயிடுவான். இப்படி ஒரு சூழலில் கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன நீங்கள் என்ன ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்களா? தயவு செஞ்சு சொல்கிறேன், இன்றைக்கி எவ்வளவோ கொலைகள் நடக்குது, காலம் சரியில்லை. தனியாக ஒரு ஆண் கூட போகிறீங்கன்னா போகாதீங்கன்னு சொல்லலாம். அதை மீறி போகிறீங்களா யாருக்காவது தெரிவிங்க, சொல்லுங்கள். யார்கிட்டயா சொல்லுங்கள், இவங்கள்ட்ட இந்த லிமிட்டில் பழகுறேன், இந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆச்சுன்னா தெரிய வரும். நிறைய நியூஸ் பார்க்குறீங்க இன்றைக்கி டிவியில், யூடியூப்பில். அந்த தப்பை செய்யாதீங்க. பெற்றவங்களோட நம்பிக்கையை உடைக்காதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எதையும் தெரிஞ்சுக்கணுன்னா அவசர ஆத்திரப்படாதீங்க. என்னோடய சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.